Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் லைசன்ஸ் பற்றின புது அப்டேட் தான் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத வந்து ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிரைவிங் லைசன்ஸுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க வந்து பதிவு பெற்ற மருத்துவரிடம் வந்து மருத்துவ சான்று பெற்ற பின்னரே புதிய ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கோ அல்லது பழைய ஓட்டுநர் உரிமத்தினை புதுப்பிக்கவோ இயலும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களோட ஒரு மருத்துவ சான்று வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு டாக்டர்கிட்ட வந்து, அதாவது அரசு பதிவு பெற்ற டாக்டர்கிட்ட வந்து தான் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரினியூவல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நாற்பது வயசுக்கு மேலே ரினியூவல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இந்த ப்ராப்பராக டாக்குமெண்ட்ஸ் வாங்கி சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக என்ன ஆயிருக்குன்னா, இந்த சாரதி மென்பொருள், அதாவது டிரைவிங் லைசன்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த டிரைவிங் ரிலேட்டட் அந்த லைசன்ஸ் ரிலேட்டடாக வந்து அந்த சாரதின்ற வெப்சைட் வந்து இருக்குது. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அதான் தவறு பண்ணுற மாதிரி தவறான வந்து சான்றிதழ்கள்லாம் வந்து ஏதோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து இதை வந்து இந்த திட்டம் வந்து எடுத்துகிட்டு வராங்க. முக்கியமாக என்னென்னா, அந்த அரசிதை பெற்ற மருத்துவ சா மருத்துவ சான்று வாங்குகிறோம் இல்லையா, அந்த டாக்டர்கிட்ட, அவங்க வந்து அவங்களோட டீட்டெயில்ஸுமே அதில் வந்து இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும் இல்லையா, அதை வந்து கம்பல்சரி வந்து செய்யணும், என்ட்ரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த சாரதி அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா மருத்துவர்களுக்குன்ட்டு இப்போ ஒரு செக்ஷன் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அந்த ஓ அதில் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ண சொல்லி வந்து கேட்குறாங்க. இது ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜூன் பதினொன்றாந்தேதி காலை பதினோரு மணிக்கு அந்த அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து ஒரு செஷன் வந்து நடத்த போகிறாங்க. அதில் எல்லாருமே வந்து கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு அந்த மருத்துவர்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்துக்கோங்க. நாற்பது வயசுக்கு மேலே யாராச்சும் ரினியூவல் பண்ணாலும் சரி, புதுசாக அப்ளை பண்ணாலும் சரி, அந்த மருத்துவ சான்றுன்றதை வந்து ப்ராப்பரான டாக்டர்கிட்ட ப்ராப்பராக வந்து சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.